ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 18/1/1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நினைவு சொரூபத்தின் ஆதாரம் நினைவு மற்றும் சேவை. இன்று பாப்தாதா தன்னுடைய விலைமதிக்க முடியாத மணிகளை பார்த்து கொண்டிருக்கிறோங்கிறாங்க. ஒவ்வொரு மணியும் அவரவர்களுடைய நிலை அப்படிங்கிற ஸ்தானத்தில் மின்னிக் கொண்டிருக்கும் மணிகளினுடைய சொரூபத்தில் பாப்தாதாவின் அலங்காரமாக இருக்குதுங்கிறாங்க. இன்று பாப்தாதா அமிர்த வேளையில் இருந்து தன்னுடைய அலங்காரத்தை பார்த்து கொண்டிருந்தோங்கிறாங்க. நீங்கள் அனைவரும் இந்த பௌதீக உலகத்தில் ஒவ்வொரு ஸ்தானத்தையும் அலங்கரிக்கிறீங்க. விதவிதமான வகைகளின் மலர்களால் அலங்கரிக்கிறீங்க. குழந்தைகள் செய்யும் இந்த கடின உழைப்பை பாப்தாதா மேலே இருந்தே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைய தினம் நீங்கள் அனைத்து குழந்தைகளும் மதுபனின் ஒவ்வொரு ஸ்தானத்தையும் சுற்றி வலம் வர்றீங்க. பாப்தாதாவும் குழந்தைகளுடன் சுற்றி வலம் வர்றதுல உடன் இருக்கிறாங்க. மதுபனில் கூட விசேஷமாக 4 இடங்களை உருவாக்கியிருக்கீங்க. அதை சுற்றி வலம் வரீங்க. நீங்களும் வரிசைகளை உருவாக்கி செல்றீங்க. பக்தர்களும் வரிசையில் நின்று தரிசனத்துக்காக காத்திருக்கிறாங்க. எப்படி பக்தியில் சத்திய வாக்கு கூறும் மகாராஜ் அப்படின்னு சொல்கிறாங்க, அதே மாதிரி சங்கமயுகத்தில் சத்திய வாக்கின் கூட உங்களுடைய சத்தியமான காரியமும் மகானாக ஆயிடுது. எப்படி பக்தியில் சத்திய வாக்கு கூறும் மகாராஜ் அப்படின்னு சொல்கிறாங்க, அதே மாதிரி சங்கம யுகத்தில் சத்திய வாக்கின் கூடவே உங்களுடைய சத்தியமான காரியமும் மகானாக ஆயிடுதுங்கிறாங்க பாபா. அதாவது நினைவு சின்னமாக ஆயிடுது. சங்கமயுகத்தினுடைய விசேஷம் இதுதான் சொல்கிறாங்க பாபா. பக்தர்கள் பகவானின் எதிரில் சுற்றி வலம் வராங்க. ஆனால் இப்போ பகவான் என்ன செய்கிறாங்க? பகவான் குழந்தைகளின் பின்னால் சுற்றி வலம் வந்துட்டுருக்கிறாங்க. குழந்தைகளை முன்னுக்கு வைத்து பின்னால் அவரே செல்கிறாங்க. அனைத்து காரியத்திலும் செல்லுங்க குழந்தைங்களே செல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இது விசேஷம்தான் இல்லையா? குழந்தைகளை எஜமானனாக ஆக்குறாங்க. சுயம் குழந்தையாகிடுறார். ஆகையினால தினசரி எஜமானனே சலாம் அப்படின்னு வணக்கம் சொல்கிறாங்க.
பகவான் உங்களை தன்னுடையவர்களாக ஆக்கியிருக்கிறாரா அல்லது நீங்கள் பகவானை உங்களுடையவராக ஆக்கியிருக்கீங்களா? என்ன சொல்வீங்க அப்படின்னு கேட்குறாங்க பாபா. யார் யாருடையவராக ஆக்கியது? பாப்தாதாவோ குழந்தைகள் பகவானை தன்னுடையவராக ஆக்கியிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறார். குழந்தைகளும் சாதுரியமானவங்க அப்படின்னா தந்தையும் சாதுரியமானவங்க. எந்த நேரம் கட்டளை இடுறீங்களோ அந்த நேரம் உடனே ஆஜராகிடுறார். இன்றைய தினம் சந்திப்பிற்கான தினம். இன்றைய தினத்துக்கு எப்பொழுதும் நினைவில் இருப்பவராக ஆகுக அப்படிங்கிற வரதானம் கிடைச்சிருக்குது. அப்படின்னா இன்றைய நினைவில் இருப்பவராக ஆகுக என்பதனுடைய அனுபவம் செய்தீர்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இன்று நினைவில் இருப்பவராக ஆகுக என்பதற்கு பலனாக சந்திப்பை செய்வதற்காக வந்திருக்கீங்க. நினைவு மற்றும் சேவை இரண்டினுடைய சமநிலை நினைவு சொரூபமானவராக இயல்பாகவே ஆக்கிறது. புத்தியிலும் பாபா, வாயிலிருந்தும் பாபா. ஒவ்வொரு அடியும் உலக நன்மைக்கான சேவைக்காக இருக்குது. எண்ணத்தில் நினைவு மற்றும் காரியத்தில் சேவை இருக்கட்டும்ங்கிறாங்க பாபா. இதுதான் பிராமண வாழ்க்கை. நினைவு மற்றும் சேவை இல்லை அப்படின்னா பிராமண வாழ்க்கையே இல்லை. நல்லது. அனைத்து விலைமதிப்பில்லா மணிகளுக்கு, நினைவு சொரூப வரதானி குழந்தைகளுக்கு, ஒவ்வொரு காரியத்தையும் சத்திய காரியமாக செய்யக்கூடிய மகான் மற்றும் மகாராஜன் குழந்தைகளுக்கு எப்பொழுதும் தந்தையினுடைய அன்பு மற்றும் சகயோகத்தில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி விசேஷ ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.